இந்த ஏசிபி இருந்துகிட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைரக்டா அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடிய வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி அவன புடிச்சு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டினப்ப கூட அவன் எந்த ஒரு உண்மையுமே சொல்லவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல காணோம். ஆனா கடைசியில நம்ம ஏசிபி முடிவு பண்ணிட்டாங்க. இவன் உண்மைய சொல்லாத போதே இதுல மிகப்பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பைரவிய உன்னை எவ்வளோ நாளைக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா, இப்பதான் தெரியும்னு சொல்லிட்டு வந்து சொல்றான். அப்போ இதுக்கு முன்னாடி கௌதம கொல்ல பார்த்தது வேற ஏதோ ஒரு லேடி தான். இதுல பைரவிய சிக்க வச்சிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா பைரவியை பத்தி ஏசிபிக்கும் ஓரளவுக்கு நல்லாவே தெரியும், கௌதம் மேல எவ்வளவு உயிரா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அதே சமயம் கௌதம் வீட்டை விட்டு போன விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ஞ்சே ஆகணும், நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசிபி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட ஃபோன் கால், அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா ஏற்கனவே அஞ்சலியோட நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இந்த நம்பருக்கு என்னென்னலாம் கால் வருது என்ன ஏது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ட்ராக் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நமக்கு விஷயம் தெரிஞ்சிடும், அது அஞ்சலி தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே யூஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட ஃபோன் காலை ட்ராக் பண்ணும்போது அதில் இப்போ தாக்ஷாயினி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நீ வந்து கிளம்பி நேராக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற இடத்துக்கு வந்துரு, அங்கே வந்து நம்ம மற்ற எல்லாத்தையுமே பேசிக்கலாம், கௌதம் அழிக்கிறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த முயற்சியை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில தான் ஏசிபி இருந்துட்டு இப்போ மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்து எல்லா உண்மையுமே கண்டுபிடிக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏசிபி இருந்துகிட்டு இப்படி வந்து நினைச்சது மட்டும் இல்லாம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கு சொத்து எல்லாமே வேண்டாம், எல்லாமே ஓகே தான், ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எந்த தப்பானவங்க கைகளும் போயிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏசிபி வந்து போராடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பைரவிக்கும் வந்து இந்த அஞ்சலி மேல டவுட் இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் இப்போ ஏசிபி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. இந்த சம்பவம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலி சந்தோஷமா வந்து அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறதுக்காக கௌதம் இருக்கிற இடத்துக்கே போக ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கும்போது வீட்டுக்கு வந்த நம்ம ஏசிபி இருந்துக்கிட்டு வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, அதாவது பைரவி மேடம் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டோம், நீங்க தான் கௌதம கொல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தப்பா நினைச்சிட்டோம். அந்த ரவுடியையும் பிடிச்சி அடிச்சு விட்டு விசாரிக்கும் போது அவன் வாயிலிருந்தும் எந்த ஒரு உண்மையுமே வரல. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டுட்டு போனதுக்கான காரணம் நாங்களும் ஒருத்தர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கடைசியில இது எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலி தான். அஞ்சலியோட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எல்லாமே தெளிவாக புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட காட்ட ஆரம்பிச்சுறாங்க. நம்ம ஜானகியும் பைரவியும் அந்த வீடியோவை பார்க்குறாங்க. அந்த வீடியோவில் நம்ம கௌதம்க்கு சேர வேண்டிய சொத்தை அஞ்சலி பேர்ல எழுதுறதுக்காக ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறது ஏற்கனவே ஒரு முறை கௌதம் ஃபர்ஸ்ட் டைம் வெளியே போகும்போது அவன போட்டு தள்ளியிருந்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய பிரச்சனையே கிடையாது. அப்பவே சரியா ஸ்கெட்ச் போட்டோம். அந்த ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணதுனால இவ்ளோ பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஆனா இந்த டைம் மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ இந்த அஞ்சலி வந்து பேசிட்டு இருக்கா. இத கேட்ட உடனே தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவிக்கும் நம்ம ஜானகிக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.